இந்த சிலுவை பாதையானது நம் குடும்பத்தில் மரித்த அனைத்து ஆன்மாக்களின் நித்திய இளைப்பாற்றிக்காக ஒப்பு கொடுக்கப்படுகிறது.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பாடுகளின் மீட்பும் நம்பிக்கையும் புதுவாழ்வும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக, உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இந்த நேரம் மரணம் என்று சொல்ல முடியுமோ? இந்த வேளை அழைப்பு வரும் மனது சொல்லுமோ? அந்த நேரம் அவனறிந்த பரம ரகசியம், அந்த வேளை இதயம் காணும் இறைவன் ராஜ்யம்.
இயேசு அவரிடம், உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார். யோவான் பதினொன்று இருபத்தி ஐந்து. முதல் நிலை, கைது. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம். அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். இயேசுவே, எங்களுக்காக மரித்தவரே, சிறையில் ஆயுள் கைதியாக இருந்து கொண்டு துன்பங்களையும் சித்திரவதைகளையும் அனுபவித்து அனாதைகளாக இறந்து போகும் அனைத்து கைதிகளின் ஆன்மாக்களும் நித்திய இளைப்பாறுதல் அடைய உம்மிடம் மன்றாடுகின்றோம்.
இரண்டாம் நிலை சுமைகள். பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று மொழிந்த இறைவா, பிறருக்கு அடிமைகளாக உழைத்து உழைத்து ஓடாகிப் போய் மரணித்த அனைத்து உழைப்பாளிகளின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக ஜெபிக்கின்றோம். மூன்றாம் நிலை கருக்கலைப்பு. முதன்முறை விழுந்து எழுந்த இயேசுவே, குழந்தை பிறக்கும் என்ற நம்பிக்கையில் இருக்கும்போது கருவில் கலைந்து போகும் பச்சிளம் குழந்தைகள், தானாகவே குழந்தை வேண்டாம் என்று அழிக்கப்படும் குழந்தைகள், இறந்து பிறக்கும் குழந்தைகள் என அத்தனை ஆன்மாக்களுக்கும் நித்திய இளைப்பாற்றி அளித்தருளும். நான்காம் நிலை அம்மா. அம்மா என்ற வார்த்தைக்கு உணர்ச்சியும் உயிரும் அதிகம். உலகின் தாயாக இருக்கும் அன்னை மரியாள் சில குழந்தைகள் தங்கள் தாயை இழந்து துன்பத்தை அனுபவிப்பார்கள். மரியே அம்மா, அவர்களின் தாயாக நீர் துணை இருக்கவும் மரித்த அனைத்து தாய்மார்களினுடைய நித்திய இளைப்பாற்றிக்காகவும் உம்மிடம் ஜெபிக்கின்றோம். ஐந்தாம் நிலை உதவி. இயேசுவே, துன்பத்தில் சீமோன் உமக்கு உதவியது போல அனாதைகளாக மரிக்கும் அனைவருக்கும் எங்களால் முடிந்த உதவி செய்து அவர்களின் நல்லடக்கத்திற்கு அவர்களின் ஆன்மாவை உம்மிடம் சேர்க்கும் இறைப்பணியை நாங்கள் செய்ய எங்களுக்கு துணை புரியும். ஆறாம் நிலை முகச்சாயல். இயேசுவின் முகச்சாயலை பெற்ற வெரோனிக்காவைப் போன்று எங்கள் குடும்பங்களில் பலர் மரித்திருந்தாலும் சிலர் எங்கள் நினைவுகளை விட்டு நீங்காமல் இருப்பார்கள். ஆண்டவரே, அவர்களுக்கு நித்திய இளைப்பாற்றியை அளித்தருளும். ஏழாம் நிலை இயேசு இரண்டாம் முறை கீழே விழுகிறார். இயேசுவே, அநியாயமாக கொல்லப்படும் உயிர்கள், ஆணவ கொலைகள், சாதிய படுகொலை, மத மோதல்கள், இனப்படுகொலை, போர் போன்ற சமூக விரோதிகளால் அப்பாவித்தனமாக கொல்லப்படும் ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாற்றியை அளித்தருளும்.
எட்டாம் நிலை, நம் குடும்பத்தில் மரித்தவர்களுக்காக. உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று சொன்னவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் மறக்க முடியாத திடீர் மரணங்கள் உண்டு, ஏற்றுக்கொள்ள முடியாத மரணங்கள் உண்டு. உம் திருவுளப்படி அவர்களுக்கு நித்திய இளைப்பாற்றியை அளித்தருளும். ஒன்பதாம் நிலை, மூன்றாம் முறை விழுந்த இயேசு. லட்சிய பயணத்தில் இறக்கும் மனிதர்கள் இராணுவ வீரர்கள், போராளிகள், முயன்று தோல்வியை தழுவியவர்கள், கப்பல் பயணம், விமான பயணம், பேருந்து பயணம் இவற்றால் ஏற்பட்ட அநியாய விபத்துகளால் அப்பாவி மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆண்டவரே, மரித்த இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாற்றி அளித்தருளும். பத்தாம் நிலை, அவமானம். ஆடைகள் களையப்பட்டு அவமானப்படுத்தப்பட்ட இயேசுவே, தற்கொலை உமது திருவுளத்திற்கு எதிரான செயல் என்றாலும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் தவறி எங்கள் குடும்பத்தில் அவமானத்தை ஏற்படுத்திவிட்டு தீக்குளித்தோ தூக்கிலிட்டோ விஷமருந்தியோ மேலிருந்து கீழே குதித்தோ தற்கொலை செய்து கொண்ட ஆன்மாக்களுக்கு நீர் இரக்கமும் கருணையும் காட்டி அவர்கள் மீது மனமிறங்கி நித்திய இளைப்பாற்றியை அளித்தருளும். பதினொன்றாம் நிலை, ஆணிகளால் ஏற்பட்ட காயம். எங்களுக்காக காயப்பட்ட இயேசுவே, உடல் மன நோய்களினால் மரித்த அனைத்து ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கிறோம். புற்றுநோய், இதய அடைப்பு, மூளைச்சாவு, எய்ட்ஸ் நோயினால் பாதிப்பு, விபத்துகளால் ஏற்படும் காயங்கள் என பல்வேறு நோய்களினால் பாதிக்கப்பட்டு மரித்து போயிருக்கிற அனைத்து ஆன்மாக்களினுடைய நித்திய இளைப்பாற்றிக்காக உம்மிடத்திலே ஜெபிக்கிறோம். பனிரெண்டாம் நிலை, உயிர் பிரிதல். தந்தையே, உம் கையில் என் ஆன்மாவை ஒப்படைக்கிறேன் என்று உலக மீட்புக்காக உயிர் துறந்தவரே, முதுமையின் காரணமாக சரியான கவனிப்பு இல்லாததால் நீண்ட நாட்கள் படுத்த படுக்கையாக கிடந்து மனநோயினால் பாதிக்கப்பட்டு உடல் வியாதிகளினால் நோயுற்று தவித்து மரிக்கும் அனைத்து ஆன்மாக்களுக்கும் நீ நித்திய இளைப்பாற்றி அளித்தருளும். பதிமூன்றாம் நிலை, தாயின் மடியில்.
துன்பமான வேதனையில் மகனை மடியில் சுமந்த தாயே, உத்தரிக்கும் நிலையில் வேதனைப்படும் ஆன்மாக்களுக்கும் யாரும் நினையாத ஆன்மாக்களுக்கும் நித்திய இளைப்பாற்றியை தந்தருளும். பதினான்காம் நிலை அடக்கம். மூன்றாம் நாள் உயிர்த்த இயேசுவே, இறந்தோருக்காக நினைவு திருப்பலி வைப்பது, அஞ்சலி நினைவேந்தல் செய்வது, பாவம் போக்கும் பலி ஒப்பு கொடுப்பது, ஏழை எளியவர்களுக்கு, கைவிடப்பட்டவர்களுக்கு, அனாதைகளுக்கு உதவி செய்வது போன்ற நற்காரியங்களினால் இறந்த ஆன்மாக்களுக்கு நீர் நித்திய இளைப்பாற்றியை அளித்தருளும். ஆமீன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவன. ஆமீன்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் இந்நாளில் உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமீன்.
இந்த நேரம் மரணம் என்று சொல்ல முடியுமோ? இந்த வேளை அழைப்பு வரும் மனது சொல்லுமோ? அந்த நேரம் அவனறிந்த பரம ரகசியம், அந்த வேளை இதயம் காணும் இறைவன் ராஜ்யம்.